என்னுள்ளத்திருக்கும்.
கேக்குதுங்களா? ஆரம்பத்துல இருந்தே கேட்கலீங்களா? பாடல் மறுபடி போட்டு பேசுவோம். சரி, பாடல் மறுபடி ஒளிபரப்புறேன். நன்றி.
பாலித்திருக்கும் பனிமலராரினும் ஆலித்து இருக்கும் அவற்றின் அகம்படி சீலத்தை நீக்க திகழ்ந்தெழு மந்திர மூலத்து மேலது முத்ததுவாமே.
பாலித்து இருக்கும் பனிமலர் ஆறினும் ஆலித்து இருக்கும் அவற்றின் அகம்படி சீலத்தை நீக்கி திகழ்ந்தெழும் மந்திரம் மூலத்து மேலது முத்தது ஆமை. இதன் விளக்கமாக, சாதகரின் குண்டலினி சோதியானது சகஸ்ரதலத்தில் இருக்கும் இறைவியோடு சேர்ந்து அடங்கியிருக்கும் போது இறைவியின் சக்தியானது சாதகருக்குள் இருக்கும் 6 ஆதார சக்கரங்களிலும் ஒன்றாக கலந்து இருக்கும். அப்போது அந்த சக்கரங்களின் உள்ளே படிந்திருக்கின்ற இன்பத்தை அனுபவித்துக் கொண்டே இருக்கின்ற நிலையிலிருந்து சாதகர் தம்மை நீக்கிவிட்டால் அவருக்குள்ளிருந்து பிரகாசமாக ஒரு மந்திரம் மூலாதாரத்திலிருந்து மேலெழும்பி வரும். இந்த மந்திரமே கடலின் ஆழத்தில் கிடைக்கும் அபூர்வமான முத்து போன்ற மிக பெரும் செல்வமாகும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அருணை வடிவேல் முதலியார் இருக்கிறதையும் படிச்சிடுறேன். துணை வழி ஏறுதற்கு துணையாகின்ற மந்திரம் முதல் நிலையாகிய மூலாதாரத்திலே உள்ளது. அதுவே இரண்டாவது முதல் ஏழாவது முடிய உள்ள 6 நிலங்களின் தாமரைகளிலும் ஏற்ற பெற்றியிற் பொருந்தி அவற்றை காத்து நிற்கும். அதனால் அம்மந்திரம் ஒன்றே அந்நிலங்களில் அழுந்தி விடுவதாகிய நிலையினை விடுத்து மென்மேலும் செல்லுதற்கு சிறந்த துணையாம். இதன் குறிப்புரையாக பாடலை எப்படி வரிசை மாற்றி படிக்கணும்னு கொடுத்திருக்கிறாங்க. திகழ்ந்தெழு மந்திரம் மூலத்து மேலது பனிமலர் ஆறினும் பாலித்திருக்கும் ஆலித்திருக்கும் அவற்றின் அகம்படி சீலத்தை நீக்க அதுவே முத்தாம் என கொண்டு கூட்டி முடிக்க. ஆலித்திருக்கும் அவை, அதாவது மகிழ்ந்து அழுந்திருப்பதற்கு இடமாகிய அவை. அகம்படி சீலம் ஆதாரங்களினுள்ளே அழுந்தி இருக்கும் நிலை. மந்திரம் பிரணவம், அது பிரசாதமாய் பரிணமித்து 6 ஆதாரங்களிலும் அவற்றிற்கு மேலும் பல கூறுகளாய் விளங்கி நிற்பதாம். முத்து என்றது உயர்வு உணர்த்தியவாறு. இதற்கு ஈண்டைக்கு ஏபில்லாத ஒரு பொருளையும் கூறுவார் உளர். இதனால் கடந்தனின் உள்ளே கருதி துணை வழி ஏறுதற்குரிய மந்திர துணை கூறப்பட்டது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. கிருத்திகாமா வாருங்கள்.
நன்றி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய மந்திரம் 1193 ஐயா வாசிக்க கேட்டோம். ஆனாலும் என்னுடைய ஒரு தெளிவுக்காக ஒரு முறை வாசிக்கிறேன். பாலித்திருக்கும் பனி மலர் ஆறினும் ஆலித்திருக்கும் அவற்றின் அகம்படி சீலத்தை நீக்க திகழ்ந்தெழு மந்திரம் மூலத்து மேலது முத்ததுவாமே அப்படின்னு சொல்றாரு. இப்போ இதுல ரெண்டு விஷயம் பார்க்கணும் நம்ம. ஒண்ணு பாலித்திருக்கும் பனி மலர் ஆறினும் அப்படின்றார். அப்போ 6 மலர்கள் குறித்து சொல்லப்படுகிறது. அப்புறம் பனிமலர் அப்படின்னு, இல்லைன்னா பனிமலர் ஆறினும் அந்த அத்தனை மலருமே பனிமலர் அப்படின்னும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்போ இந்த பனிமலர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ ஒரு சில உரையாசிரியர்கள் வந்து இதை வந்து சகஸ்ர தலத்தோடு ஒத்து சொல்லுவாங்க. இன்னொன்னு வந்து பனிமலர் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, அது நீண்ட நாட்கள் இருக்கும், ஆனால் உறைந்து இருக்கும் இல்லைங்களா? அதுதான் அந்த பனியில் பூத்திருக்கக்கூடிய அந்த மலர்களுடைய தன்மையா இருக்கும். அப்ப நம்ம வந்து இந்த இடத்துல பாலித்திருக்கும் பனிமலர் ஆதினும் ஆலித்திருக்கும் அவற்றின் அகம்படி சீலத்தை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த இடத்துல பனிமலர்கள் இருக்கிறது, வெகு நாட்களாக இருக்கிறது அப்படின்னா காலம் காலமாக ஆன்மாவை சுமந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ இது வந்து செயலற்று இருக்கிறது, அதுதான் பனிமலர் அப்படின்னு சொல்றதா நம்ம எடுத்துக்கலாம். அதாவது உறைந்து இருக்கிறது, செயலற்று இருக்கிறது. அதான் ஆலித்திருக்கும் அவற்றின் அகம்படி சீலத்தை. சீலம்னா தன்மை, ஆலித்திருக்கும் அப்படின்னா நம்ம ஆலித்தல்னா ஒலித்தல் அப்படின்னு நமக்கு தெரியும். இப்ப இந்த 6 ஆதாரங்களும் என்ன செஞ்சிட்டு இருக்கு அப்படின்னா, தன்னோட மேல் நோக்கி எழும்புற அந்த தன்மையை விட்டுட்டு உறைந்து இருக்கிறது. அதனுடைய அகம்படி சீலத்தை அது எப்படி இருக்கு அப்படின்னாக்க மேல் நோக்கி செல்லணும், அதுதான் அதனோட செலுத்தணும் நம்மளுடைய விசையை. ஆனா அது என்ன ஆகுது அப்படின்னா, அது அப்படியே உறைந்து நிற்கிறது. அப்படி உறைந்து நிற்கின்ற அந்த தன்மையை மாற்றக்கூடியது அகம்படி சீலத்தை அப்படின்றார். அப்படின்னா அந்த அந்த உள்ளே இருக்கின்ற அந்த தன்மையை மாற்றக்கூடியது எது அப்படின்னா திகழ்ந்தெழு மந்திரம் அப்படின்னு ஒரு மந்திரத்தை சொல்றார். இப்ப இந்த மந்திரம் வந்து ஐந்தெழுத்து பஞ்சாட்சரம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. அப்படியும் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனா இது வந்து நம்ம எதை பாக்குறோங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து இந்த இடத்துல சக்தியினுடைய வியாபகங்களையும் அவளுடைய மந்திரங்களையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவளுடைய செயல்பாடை குறிச்சு பார்த்துட்டு இருக்கோம். அப்ப அவளை தொழக்கூடிய மந்திரம், அவளை உயிர்ப்பிக்கக்கூடிய நம்முள்ளே. அதனாலதான் சொல்றாரு மூலத்து மேலது முத்ததுவாமே. அப்போ அந்த இடத்துல நம்முடைய மூலத்தில் இருக்கக்கூடிய அவளுடைய ஆற்றலை மேலே எழுப்பி 6 இந்த உறைந்து நிற்கின்ற 6 ஆதாரங்களையும் கடந்து செல்லக்கூடிய அளவுக்கு அந்த விசை இருக்க வேண்டும். அப்போ அதுதான் அந்த இடத்துல ரொம்ப முக்கியம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த மூலாதாரம் விழித்தெழுந்து சக்தி மேல் எழும்பொழுது ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப அந்த ரியாக்ஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். நீங்க கூட பாத்திருக்கலாம். அப்படியே அவங்க தன் நிலை மறந்து அந்த கட்டுப்பாட்டை இழந்து செயல்படுவாங்க. ஏன்னா அவங்களுடைய அந்த ஆதாரங்கள் வந்து ஒருவேளை அப்படியே ஜாம்ப் ஆகி இருந்திருக்கலாம். ஆனா மூலாதாரத்திலிருந்து எழுகின்ற சக்தியானது ரொம்ப வேகமா எழுந்ததுனால அவங்களால அந்த வேகத்தை தாங்க முடியாம, இந்த உடல் தாங்க முடியாம அப்படியே நிலை குலைந்து போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதனாலதான் என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் குரு முன்னாடி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவருக்கு தெரியும், இவங்களுக்கு இது நடக்குமா, இது நடக்காதா, இல்ல நடக்கணுமா, இல்ல அந்த மூலாதாரத்தினுடைய தன்மை எத்தகையதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லாம ஒரு சிலருக்கு ரொம்ப இயல்பா நடக்கும். ஏன்னா அந்த அந்த ஆதாரங்கள் வந்து பழகி பழகி அப்படியே அது அது நல்ல பக்குவப்பட்ட தன்மையில இருக்கு. அதனால மூலாதாரத்திலிருந்து எழும்பக்கூடிய அந்த சக்தி நிலையானது ரொம்ப அழகா பிரம்மரந்திரத்தை வந்து அடையும். அது அப்படி நடக்கும்பொழுது நமக்கு எந்த பாதிப்பும் நேராது. ஒரு சிலருக்கு சித்தம் கலங்கும், ஒரு சிலருக்கு உடல்நிலை தவறாகும், ஒரு சிலருக்கு அவங்களுடைய உடல் நலிவடையும். இதெல்லாம் கூட நடந்திருக்கு எல்லாருக்கும். ஆனா அப்படி இல்லாம ரொம்ப நார்மலா நடக்கும். இப்ப என்னோட குருமார் எனக்கு சொல்லுவாங்க, உனக்கு வந்து ரொம்ப அற்புதமா நடந்தது, இது தேவியினுடைய பெரும் கருணை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது வந்து என்னோட செயல்பாடு எதுவும் இல்லை. ஏன்னா எனக்கு நான் எந்த தியானமும் பண்ணதில்லை, யோகமும் பண்ணதில்லை. ஆனாலும் அந்த அந்த நிகழ்வு இருக்கு அப்படின்னா இது நம்ம அப்படியே ஜென்ம ஜென்மமா நம்ம வாங்கிட்டு வந்து, போன ஜென்மத்துல ஒருவேளை அப்படி ஆயிருந்திருக்கலாம், அதற்கு முன்னாடி ஜென்மத்துல அப்படி ஆயிருந்திருக்கலாம். ஆனா இந்த ஜென்மத்துல it was ready அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். அப்போ இது வந்து பனிமலரா இல்ல, அந்த இடத்துல இயங்கக்கூடிய மலராகத்தான் இருந்தது. அப்போ அந்த ஆலித்திருக்கும் அவற்றின் நகம்படி சீலத்தை நீக்க திகழ்ந்தெழு மந்திரம் அப்படிங்கும்போது இந்த இடத்துல நம்ம சக்தி மந்திரத்தை சொல்லலாம். ஸ்ரீம் என்று சொல்லக்கூடிய அந்த மந்திரம் இருக்கு. யோக பார்வையில போகும்போது ஹம்சம் சொல்லுவாங்க, இல்லைன்னா பஞ்சாட்சரம் சொல்லுவாங்க. சிவத்தை குறித்து சொல்லும் பொழுது நம்ம இந்த இடத்துல சக்தியை குறித்தே பார்க்கறதுனால ஸ்ரீம் என்று சொல்லக்கூடிய அந்த சக்தி மந்திரத்தை பத்தி நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா பின்னாடி அதை பத்தி நான் நிறைய விஷயங்கள் வரும். சகாரம், டகாரம், சகாரம் எல்லாமே வரும். அந்த மாதிரி வரும்பொழுது அந்த ஒலி வந்து எப்படிப்பட்டது அப்படின்னா மூலத்து மேலது முத்ததுவாமே. முத்துக்கு ஒரு தன்மை உண்டு. என்ன அப்படின்னா அது முதல்ல வந்து கிட்டத்தட்ட அழுக்குதான் அந்த உள்ள போறது அந்த முத்து. ஆனா அது என்னவா மாறுது அப்படின்னா முத்தாக மாறுகிறது, வெண்மை தரக்கூடியதாக, நன்மை தரக்கூடியதாக, பளீரென்று ஒளிவிடக்கூடியதா. ஆனா அதனுடைய முதல் தன்மையை நீங்க பாத்தீங்கன்னா அது அழுக்காதான் இருக்கும். அப்ப அந்த மாதிரி இந்த இடத்துல நமக்குள்ளே இந்த இந்த உடம்புக்குள்ளே, இந்த பிண்டத்திற்குள்ளே ஒரு மூலையில் செயலற்று இருக்கக்கூடிய அந்த மூலாதார உயிர் சக்தி தான் நமக்கு என்னாக மாறுகிறது அப்படின்னா முத்தாக மாறுகிறது. மேலே மேலே எழுகின்ற முத்தாக மாறுகிறது. அந்த மேலே எழுகின்ற முத்து என்ன செய்யும்? ஆழித்திருக்கக்கூடிய அத்தனை மலரினும் அதனுடைய சீலத்தை நீக்கி நம்மை சிவசக்தி ஐக்கியத்தோடு செய்யும். அதற்கு என்ன தேவை என்றால் இந்த மந்திரம் தேவை. அப்ப அந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது நம்மால் இந்த விஷயத்தை மொத்தமாக மாற்ற முடியும் அப்படிங்கிறதுதான் இந்த மந்திரத்தினுடைய ஒரு பொருளா நம்ம பார்க்கலாம். ரொம்ப அற்புதமான மந்திரம். சில நுணுக்கமான விஷயங்களை சொல்றது. பனிமலர் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஆரம்பத்திலேருந்து சொல்லக்கூடியது அதுதான். நம்ம வந்து மலர்னோடனே எல்லாரும் சகஸ்ர தலத்துக்கு போயிடுறோம். இல்லவே இல்லை, ஆறுமே மலர்கள் தான். அந்த ஆறு மலர்களும் நீங்கி மலரக்கூடிய அந்த தன்மையை பத்தி தான் நம்ம பேசுறோம். அப்போ அது ஒரு விஷயம், அது ஒரு விஷயத்தை எங்க பார்க்கலாம். அதனுடைய ஓலம் அப்படின்னா ஒரு ஒரு நான் சொல்லியிருக்கேன், ஒரு ஒரு ஆதாரங்களுக்கு ஒரு ஒரு அநாகதத்தின் ஒலி கூட 2-3 நாள் முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ ஒண்ணு ஒண்ணுக்கும் ஒரு ஒரு ஒலி இருக்கு. ஆனா அந்த ஒலி எதை நோக்கிய ஒலியாக இருக்கணும்னா மேலே எழுகின்ற ஒலியாக இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம கீழே போற கூடிய தன்மையிலையும் மாறும். அப்படி இல்லாம மேலே எழுப்பக்கூடிய தன்மையை அடைய வேண்டும் என்றால் நாம் வந்து மந்திரத்தை உச்சரிக்கலாம் அப்படின்னு ஒரு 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 புத்தியை நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. அப்படி உச்சரிக்கும் பொழுது இது என்ன ஆகும் அப்படின்னா உயிர் சக்தியானது முத்தாக மாறும் அப்படின்னு. இத வந்து விந்து ஜெயம்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த பகுதியில இந்த பாடலை வைக்கல, தேவியை குறித்து பேசக்கூடிய விஷயத்துலதான் வச்சிருக்காரு. அதனால இந்த இடத்துல நம்ம வந்து இந்த மூலத்து முத்தது அப்படிங்கிறது குண்டலினி சக்தி உறங்கி இருக்கின்ற குண்டலினி சக்தி முத்தாக உயர்கிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பர்களே. வேற ஏதாவது கேள்வி இருந்தா பாருங்க.
நன்றிம்மா, நன்றி கிருத்திகா. இன்னொரு இதுல வந்து அது பிரணவ மந்திரம் அப்படிங்கிற மாதிரி ஒரு 4 வரியில கொடுத்திருக்காங்க. அதாவது மூலத்தில் உள்ள முத்தை போன்ற வீரியம் பற்றி ஒளியாக மாற வேண்டும். அப்பொழுது உடலின் 6 ஆதாரங்களிலும் பொருந்திய திங்கள்களை தன் ஆற்றலை நன்கு வெளிப்படுத்தும். இதற்கு பிரணவம் உதவும். இது இன்பத்தை தரும் அப்படின்னு ஒரு கொடுத்திருக்காங்க. நன்றிங்கம்மா.
ஆமா, பஞ்சாட்சரம், பிரணவம், சோகம், ஹம்ச மந்திரம் எல்லாத்தையும் சொல்லலாம். இந்த இடத்துல நான் அதான் காரணம் சொல்லி சொல்லுவேன். ஏன் நான் இந்த விஷயத்த சொல்றேன் அப்படிங்கிறதுக்கு உண்டான காரணத்தை நான் சொல்லி சொல்றது எதனால அப்படின்னா இந்த இடத்துல நான் ஏன் குறிப்பிடுறேன் அப்படிங்கிறதுக்கு உண்டான விஷயமா பாக்குறேன்.
ஆமா. நன்றி, நன்றி. அம்மா விந்தியாம்மா வாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 1193வது திருமந்திரம், இன்புருவான இறைவி. திருமந்திரம். பாலித்திருக்கும் பனிமலர் ஆறினும் ஆலித்திருக்கும் அவற்றின் அகம்படி சீலத்தை நீக்க திகழ்ந்து எழு மந்திரம் மூலத்து மேலது முத்தது வாமே. பாலித்தல் இதனுடைய பொருள் அருளல், ஆலித்தல் களிப்பூட்டல், அகம்படி உள்ளத்துள் படிந்து, சீலம் என்றால் உயர்வு மேன்மை. திருமந்திரத்தின் பொருள், உள்ள தாமரை மலரான ஆறு ஆதாரங்களிலும் பொருந்தி தன் அருள் விளங்க செய்கிற சக்தி. உள்ளத்துள் பொருந்தி உயிர்களுக்கு இன்பூட்டி கொண்டிருக்கும். நமக்குள்ளே சக்தி இருக்கிறா, இன்பமாய் இருக்கிறா. அதனாலதான் நம்ம எப்பவுமே மகிழ்வா இருக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த நிலை மாறி உயிர் மேன்மை பெற்று மேல்நிலை அடைய உதவும் மந்திரம். அதற்காக நாம ஆணவம், கன்மம், மாயை இந்த மூன்றை பின்பற்றி இந்த உலகத்துல பற்றோடு இருந்தோம்னா நாம சக்தியை அடைய முடியாது. அப்ப நாம என்ன செய்யணும்? நம சிவாய என்னும் ஐந்தெழுத்தாகும். சக்தியை அடைய ஐந்தெழுத்து தேவை. அந்த மூல மந்திரத்தை நாம் உச்சரிக்க வேண்டும். இது மூல மந்திரம், முதல் மந்திரம், முத்து போல் ஒளிவிடும் சிவ மந்திரம் ஆகும். கழக வெளியீட்டில் உரையாசிரியர் நுட்பமான பொருளை தந்துள்ளார். அகநிலைக்களங்களாகிய ஆறு ஆதாரமும் தாமரை மலர்களாக அமைத்து கொள்ளப்படும். அவற்றுடன் பொருந்தி களித்திருக்கும் அந்நிலையும் திருவருள் அம்மையை சேர செல்வார்க்கு நீக்குதல் வேண்டும். எல்லாம் கடந்த இருவினை கடந்த நிலை வேணும் சிவசக்தியை அடைவதற்கு. அதைத்தான் இங்க நுட்பமா கொடுத்திருக்காங்க. அந்நிலையினையும் நீக்கி மேலோங்குதல் வேண்டும். அங்ஙனம் மேலோங்குதற்கு துணையாம் மந்திரம் நம சிவய என்பதாகும். இதுவே முத்து போன்று தனி முதல் தமிழ் மந்திரமாகும். அனைவருக்கும் நன்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
நன்றிம்மா, நன்றி வித்யா. ஐயா ஜெய்சங்கர் ஐயா, ஐயா கேட்கும் தளத்தில் இருக்கும் பவளமணி அம்மா, ராஜேந்திரன் ஐயா, இன்னொருத்தர் எஸ்கே ஐயா, டி ஐயா, எதுவும் தங்கள் கருத்துக்கள் இருந்தால் பகிர்ந்து கொள்ளலாம் அல்லது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.
ஐயா சிவாய நம. நான் பார்வையாளனாவே இருக்கிறேன் ஐயா. சிவாய நம.
நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி. நிறைவு செய்து கொள்ளலாம் ஐயா. அழகேசன் ஐயா, நிறைவு செய்து கொள்ளலாங்களா? நன்றி. திருமந்திரம் கேட்க ஓத பயில அறிவின் உணர்வின் தூய்மையும் ஆன்ம உணர்வும் துணிவும் சஞ்சலம் சங்கடமற்ற வாழ்க்கையும் சிவன் மீது உண்மையான உணர்வு பெறுதலும் கிட்டும். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற திருமூலரின் கூற்றுக்கிணங்க வந்திருந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட சான்றோர்களுக்கும் மெய்யன்பர்களுக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை காலை 6:30 மணிக்கு கேள்வி ஞானம் ஆன்ம சுவாசம் நிகழ்வில் சந்திப்போம். 5, 4, 3, 2, 1.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பங்கை பற்றி நான்.